சம்பந்தனுக்கு லஞ்சம் கொடுத்த Ranil, உண்மையை வெளிப்படுத்திய அபே குணவர்த்தன. பிரதமர் Ranil விக்ரமசிங்க ஒக்டோபர் சூழ்ச்சியின் போது தன்னை காப்பாற்றி தொடர்ந்து பிரதமராக செயற்பட உதவிக்காக தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனுக்கு லஞ்சமாக ஆடம்பர வீடு மற்றும் சொகுசு வாகனம் ஆகியவற்றை வழங்கியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அபே குணவர்த்தன கூறியுள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனுக்கு ஆடம்பர வீடு, சொகுசு வாகனங்கள் என்பவை அமைச்சரவையின் அங்கீகாரத்துடன் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான பிரதான காரணம் என்ன? கூட்டமைப்பினருக்கு வசதிகளை வழங்கி அவர்களது ஆதரவை பெற்றுக்கொள்ளவே இவ்வாறான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அத்துடன் சம்பந்தனும் இன்று எங்களைப் போன்று நாடாளுமன்ற உறுப்பினரே. இவருக்கு மேலதிக நாடாளுமன்ற வசதிகளை வழங்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என குறிப்பிட்டுள்ளார்.